யூகேல இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த சிஸ்டம்ஸ் பலதும் எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு தான். ஸ்கில் ஒர்க்கர்ஸ் 5 வருஷத்துல இருந்து ILR 10 வருஷமாக்க போறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பும் சரி, மேலும் பல இறுக்கங்களும் சரி, இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட்டதும் சரி, இல்ல அண்மையில அறிமுகப்படுத்தப்பட்ட கேர் ஒர்க்கர் விசாக்கள்ல இருக்கிற புதிய மாற்றங்கள், இந்த கேர் ஒர்க்கர்ஸை இன்னும் ரெஸ்ட்ரிக்ட் பண்றது. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரையில நான் வரும்போதெல்லாம் மாஸ்டர்ஸுக்கு டிபெண்டன்ஸ் கூட்டு வரலாம், ஆனா இப்போ மாஸ்டர்ஸுக்கும் டிபெண்டன்ஸ் கூட்டிட்டு வர முடியாது. இப்படியான சட்டங்கள் வாரத்துக்கான மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிஸ்டம் எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுவது அல்லது அத்துமீறப்படுவது அப்படின்றது சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக யூகேல வேலை வாய்ப்புகள் அல்லது வேலைகளையும் இந்த சிஸ்டம் எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுல புதிய பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதன் பின்னணி என்ன, எதனால இப்படியான ஒரு யோசனை முன்வைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல பேச போகிறோம். அதே நேரம் யூகேல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அதிகமான வெப்பம். நிறைய பேருக்கு இந்த வெப்பம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நிறைய கார்கள்ல அவங்களுடைய ஏசி வேலை செய்தில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால இந்த வெப்பமான காலப்பகுதியை எப்படி தவிர்த்து கொள்ளலாம், இந்த வெப்பமான காலப்பகுதியில் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு மெட் டிபார்ட்மெண்டால வழங்கப்படுகிறது. இதே நேரம் யூகேல நடந்த கொடூரமான சம்பவங்கள், கொலைகள் பற்றிய சம்பவங்களும் செய்திகளும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய தெரிந்தவர்களோடு இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த மாதம் 31ஆம் தேதி யூகேல அதிகப்படியான சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் குடியேறியவர்களுடைய எண்ணிக்கை பதியப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 20,000 பேர் வரையில 13 போட்கள்ல தலா ஒரு போட்டிற்கு 68 பேர் அப்படின்ற ரீதியில பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. யூகேல சட்டவிரோதமாக வருபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கு பிரான்சும் ஒரு வகையில பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. இந்த சட்டவிரோதமாக குடியேறவங்க இல்ல அசைலம் கோரிக்கையாளர்கள், இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பலர் ஒன்றாக பார்க்கிற ஒரு வழமை இருக்கு. அசைலம் கோரிக்கையாளர்களும் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்களும் இரண்டு வேறு விஷயமா யூகேல பார்க்கப்படுகிறது. இது எப்படி அப்படின்னா, ஒருத்தங்க அசைலம் கோர்றாங்க, ஒரு ஸ்டூடெண்டா வந்தோ இல்ல விசிட் விசாவிலேயோ அல்லது ஒரு ஸ்கில் ஒர்க்கராகவோ யூகேக்குள்ள வந்து அதற்கு பிறகு ஒரு காரணத்தினால அவர்களுடைய நாட்டுல அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற காரணத்துக்காக அசைலம் கோர்றாங்க அப்படின்னும் போது அது பார்க்கப்படுற விதமும் சட்டவிரோதமாக போட்ல வாரவங்களை பார்க்கப்படுற விதமும் ஒன்று அல்ல. இந்த ரெண்டுக்குமான மிக பிரதானமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கில் இல்லாம அல்லது பிரித்தானியாவினுடைய ஸ்டேட் ஃபண்டை மாத்திரம் நம்பியே இந்த சட்டவிரோதமாக போட்ல வாரவங்க வாராங்க. இவங்களுக்கான ஒரு நேஷனாலிட்டி கிடையாது. அவங்களுடைய நேஷனாலிட்டி என்ன அப்படின்றது கூட அவங்க சொல்றது கிடையாது. இவங்க வந்து இறங்கிய போது இவர்களுடைய நேஷனாலிட்டி என்ன அப்படின்றது இவங்க சொல்றது கிடையாது. அது சொல்லாம இவங்க பிரித்தானியாவில் அசைலம் கூறும்போது இவர்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் கிடையாது, இல்ல ஒர்க் பண்றதுக்கான ஸ்கில்ஸ் கிடையாது, இல்ல இவங்க யாரு அப்படின்ற அடையாளம் தெரியாத போது இவங்களுக்கான வேலைகளுக்கும் அனுமதிக்க முடியாது. உதாரணமா கேர் ஒர்க்கரா இல்ல ஸ்டூடெண்டா ஒருத்தர் யூகேக்கு வாரார் அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் எந்த நாட்டில இருந்து எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வாரார் அப்படின்ற எல்லா விதமான ரெக்கார்ட்ஸும் ஹோம் ஆஃபீஸ்ல இருக்கும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இவரால் ஒரு வேலையில ஈடுபட முடியும். ஒரு வேலைக்கு இவரை பரிந்துரை செய்யலாம். ஒரு டொமிசிலரி கேர்லையோ இல்ல கேர் ஒர்க்கராக சிறுவர்களுக்கு பராமரிக்கிற ஒரு தொழிலுக்கோ இவரை அனுப்பலாம். ஆனா ஒரு நபர் எங்கே இருந்து வாரார், அவருடைய பின்னணி என்ன, அவருக்கு ஏதாவது குற்றவியல் சம்பவங்களோட தொடர்பு இருக்கிறதா, இல்ல இவருக்கு ஏதாவது பழைய பின்னணிகள் பழைய குற்றங்கள் செய்திருக்காரா அப்படின்ற விஷயங்கள் தெரியாம அவங்களுக்கான ஒர்க் ரைட்ஸை கொடுக்கறதுல பிரித்தானிய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. இதனாலதான் அசைலம் சீக்கர்ஸுக்கு ஒர்க் ரைட்ஸ் கொடுக்கப்படுவதில்லை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதே நேரம் யூகேயை பொறுத்தவரையில இப்போ அசைலம் சீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது வேறு விசாக்கள்ல வந்து ஒர்க் ரைட்ஸ் இருக்கக்கூடிய அல்லது கேரக்டரை ப்ரூவ் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. சில லிமிடெட் ஒர்க்கா இருந்தாலும் கூட இவங்களுக்கான ஒர்க் ரைட் உடனடியாக வழங்கப்படுகிறது. கடந்த காலங்களை பொறுத்தவரையில 12 மாதங்களுக்கு அதிகமாக இவர்களுடைய கேஸ் எடுக்கிறதுக்கு இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனா இனிமேல் அல்லது இப்போது உடனடியாகவே இவங்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்படுகிறது அப்படின்றதும் மிக பிரதானமான ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகே ஹோம் ஆபீஸினுடைய மினிஸ்டர் சில பேர் ஹோட்டல்களுக்கு போயிருந்த போது அந்த ஹோட்டல்கள்ல அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் ஃபுட் டெலிவரி போன்ற பார்ட் டைம் தொழில்களில் ஈடுபடுறத இந்த மினிஸ்டர்ஸ் பார்த்திருக்காங்க. இதுல இருந்த ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் குறிப்பாக ஹோட்டல்கள்ல உடனடியாக தடுத்து வைக்கப்பட்டவர்களுக்கு யூகேல ஒர்க் ரைட்ஸ் கிடையாது. ஒர்க் ரைட்ஸ் இல்லாத நேரத்திலையும் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஜஸ்ட் ஈட், ஊபர் ஈட்ஸ், டெலிவரோ போன்ற மிக முக்கியமான 3 நிறுவனங்கள்ல இவங்க டெலிவரி செய்வதாக தகவல் கிடைத்திருந்தது. இந்த டெலிவரிக்கு பின்னால என்ன நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே ரெஜிஸ்டர் செய்யப்பட்டவங்க யூகேல ரெசிடென்டாக இருக்கிறவர்கள் ஒரு நாளைக்கு 40 பவுன்கள் அளவுல வாங்கி கொண்டு அவங்களுடைய அந்த ஆப்பை இவங்களுக்கு கொடுக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது இந்த மினிஸ்டர்ஸ் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டு பண்ணியிருந்தது. கேள்வி அப்படின்றத விட இதுக்கு பின்னால இருக்கிற மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு போகும்போது லீகலாக யூகேல வேலை செய்யக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், 20 மணித்தியாலங்கள் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. இதனால மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, யூகேனுடைய கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அசைலம் சீக்கர்ஸ் அலவன்ஸை வாங்கிட்டு சட்டவிரோதமான வேலைகள்ல ஈடுபடுவதாக தகவல் வந்திருந்தது. இதனை அடுத்து முதல் கட்டமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மினிஸ்டர்ஸ் இந்த குறிப்பிட்ட 3 நிறுவனங்களாக இருக்கிற ஊபர் ஈட்ஸ், டெலிவரோ மற்றும் ஜஸ்ட் ஈட் இந்த 3 நிறுவனங்களோடையும் தொடர்பு கொண்டு ஒரு மிகப்பெரிய மீட்டிங்கை ஆரம்பித்திருந்தாங்க. இந்த மீட்டிங்ல மிக முக்கியமான சில விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டது. இந்த 3 நிறுவனங்களும் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் மூலம் ஒவ்வொரு டெலிவரிக்கும் ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் அவசியமாகும், இல்லைன்னா அந்த டெலிவரி கொடுக்க முடியாது, இவங்களுக்கான பேமெண்ட் வராது அப்படின்ற ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம், எங்களுடைய ஆப்ல அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கத்திடம் இவர்கள் உறுதியளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு பின்னால என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க வேறு ஒருவருடைய ஆப்பை ரன் பண்றீங்க அப்படின்னும் போது அவருடைய ஃபேஸ் தான் இருக்கும். இது மாதத்துக்கு ஒரு தடவை ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்படியான கட்டத்துல அந்த நபரை தேடி ஒரு மாசத்துக்கு ஒருக்கா இவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு வர ஒரு வழக்கம் இருந்தது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெலிவரிக்கும் இந்த ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் இனிமேல் தேவைப்படும், அதற்கான நடவடிக்கைகள் அல்லது அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கத்திற்கு இந்த நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது. இனிமேல் யூகேல சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள், அதுவும் குறிப்பாக அசைலம் கோரிக்கையாளர்கள் சட்டவிரோதமாக கேஷ் இன் ஹேண்ட் செய்யறாங்களா அப்படின்றத தேடிய தேடுதல் நடவடிக்கை தொடர்ச்சியாக பல இடங்கள்ல முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இந்த தேடுதல் நடவடிக்கைகளின் போது ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்கள் அல்லது பெனிஃபிட்ஸ்ல இருக்கிறவங்களும் வேலை செய்தால் அவர்களும் அகப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அதிகபட்சமாக வேலை செய்யும் போது யாருக்கோ விதித்த வலையில யாரோ விழுகிறது மாதிரி அசைலம் சீக்கர்ஸ் சட்டவிரோதமாக வேலை செய்வதை தடுப்பதற்கான இந்த தேடுதல் நடவடிக்கைகள்ல ஒர்க் ரைட்ஸ் இருக்கிறவங்க அதிகப்படியான வேலை செய்பவர்களும் மாட்டுப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைய நாட்களை பொறுத்தவரையில பிரித்தானியாவில் மிக முக்கியமான ஒரு பெரும் பிரச்சனையாக நாம் ஆரம்பத்திலே பார்த்த இந்த சட்டவிரோத குடியேற்றம் அதிகரித்து வருகிறது. கிட்டத்தட்ட 2024க்கு பிறகு முதல் 6 மாதங்கள்ல 50% அதிகமாக சட்டவிரோத குடியேற்றம் பிரித்தானியாவில் அதிகரித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, சாதாரணமான ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சட்டவிரோதமான போட் என்ட்ரி வரும்போது பிரித்தானியாவினுடைய குடியேற்றம் அதிகரிக்கும், இமிகிரேஷன் அதிகரிக்கும். இமிகிரேஷன் அதிகரிக்கும் போது புதிய சட்டங்கள் வரும். ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு சம்பளம் அதிகரித்தது போல 5 வருஷங்களிலிருந்து ILR அதிகரிக்கப்பட்டது போல பல மாற்றங்கள் வருவதற்கான வழிகள் இருக்கு. அதிலே மிக முக்கியமாக இன்னும் சில காலத்தில் பிரித்தானியாவில் அசைலம் கோருபவர்களுக்கு ஒர்க் ரைட்ஸ் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெறுகிறது. சட்டவிரோதமாக படகுல வாரவங்களுக்கு இந்த ஒர்க் ரைட்ஸ் வழங்கப்படுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும், ஸ்கில்லாக இருப்பவர்கள், ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அன்லிமிட்டடாக அவர்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் கொடுக்கப்பட்டு ஸ்டேட் பெனிஃபிட்ஸ் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதும் அரசல் புரசலாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. பாரி நகரில் 38 வயதான நபர் ஒருவர் கத்திக்குத்து இலக்காகி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் 16, 17 வயதுகளையுடைய 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் என்ன காரணத்திற்காக இவர்கள் கத்திக்குத்தை நிகழ்த்தினார்கள் அப்படின்ற தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமான தகவல்கள் ஏதாவது கிடைத்தால் உடனடியாக அது பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி லிங்கன்ஷயர் போலீசார் இது குறித்து சொல்லியிருந்தாங்க. நேற்றைய நாள் ஐரோப்பாவில் பாரிஸில் 40 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை பதிவாகி இருந்தது. யூகேல 33.6 பாகை செல்சியஸ் வரையில பதிவாகி இருந்தது. இந்த வாரம் இன்றைய நாள் உட்பட 36 பாகை செல்சியஸ் வரையில் பிரித்தானியாவின் வெப்பநிலை உயரும் அப்படின்னு சொல்லப்படுற அதே வேளையில பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் இந்த ஹீட் வேவ் ஆம்பர் வார்னிங்காக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆம்பர் வார்னிங்ல இருக்கும்போது அதிகப்படியாக நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வீடியோக்குள்ள புதிய மாற்றங்கள் ஒரு ஸ்டூடியோ மாதிரியாக செய்யறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. பிரித்தானிய வாழ் தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகள் தொடர்ச்சியாக தகவல்களாக உங்களை வந்து சேரும் அப்படின்றத வழமை போல் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.